ஐயோ, இவங்க என்ன பண்றான்? ஒருவேளை ஃபாலோ பண்ணி வந்திருப்பானோ?
என்னாச்சு?
ஏய் இரு, திரும்பிடாத. இப்போ என்ன பண்றது?
ம்
ம்,
என்ன மேடம்?
அங்க ஒருத்தன் நிற்கிறான்ல, அவனை எப்படியாச்சும் வெளியே அனுப்பு.
எதுக்கு?
இந்தா. ம்
தம்பி என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்சவங்க உள்ள இருக்காங்க.
தெரிஞ்சவங்களா? யாரு?
ரேவதி.
அப்படி யாருங்க இல்லை, கிளம்பு.
அது ரேவதி தான்.
டேய் ரேவதி, உனக்கு என்ன வேணும்?
என் ஃப்ரெண்டு வீட்டில் வேலைக்காரியாக இருக்காங்க.
வேலைக்காரியா? டேய் உங்கள் வீட்டு வேலைக்காரி என்ன வேலையை முடிச்சு நேராக பப்புக்கு தான் வராங்களா? லேடிஸை பார்க்க ஏதாவது காரணம் சொல்லாத, போடா.
ஹலோ, நான் தான் சொல்கிறேன்ல, அது ரேவதி தான்.
ஏய் உடச்சி போட்டுருவேன், போடா.
ம்
ரியா, என்ன ப்ராப்ளம்?
ஒரு நிமிஷம் இரு, வரேன்.
ம் ஓகே.
ப்ரோ எப்படி போச்சு கல்யாணம்லாம்?
ஆ சூப்பராகவே போச்சு ப்ரோ.
சந்துரு உங்களுக்கு கால் பண்ணானா நீங்கள் எடுக்கவே இல்லையாம?
ஆமாம் ப்ரோ, வரும்போது டிரைவிங்கில் இருந்தால அதான் எடுக்க முடியல.
நான் அப்பயே சொன்னேன் நீங்கள் டிரைவிங்கில் தான் இருப்பீங்கன்னு, அவரு தான் கேட்கவே இல்லை.
ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் கால் பண்ணுறேன், அவன் எடுக்கவே மாட்றான்.
ஃபோன் எடுக்கலையா? ஓ, அவர் ஏன் ஃபோன் எடுக்கலன்னு எனக்கு தெரியும் ப்ரோ. நேற்று நைட்லேருந்து என் வீட்டில் தான் இருக்காரு.
உங்கள் வீட்லையா?
ஆ, ரூமெல்லாம் அப்படியே தான் இருக்கு.
ஏன் அவன் ரூம் என்னாச்சு?
திடீர்னு சென்னைக்கு வந்தப்ப என்னை பார்க்கலான்னு வந்தார். வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு தான் தெரியுமே, ரியா அங்கே தானே இருக்கா.
ஆமாம்.
அவளை பார்த்தோன்னே யார் யாருன்னு கேட்டுகிட்டே இருந்தார்.
ஆ
சரி அவரையும் கலாய்ப்போம், அவளையும் வெறுப்பேற்றுவோங்கிறதுக்காக வீட்டு வேலைக்காரன்னு சொல்லி மெயின்டைன் பண்ணலான்னு பார்த்தா அவர் அதை கேட்டதுலேருந்து அட்லீஸ்ட் வேலை கட்டியாச்சும் நம்பரை வாங்கி சாட் பண்ணுவோங்கிறதுக்காக அவள்கிட்ட என்னென்னமோ பேசுகிறாரு. அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ண பார்க்குறாரு. திடீர்னு என்கிட்ட வந்து நான் இங்கே ஸ்டே பண்ணால் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்குங்கிறாரு. திடீர்னு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. நேற்று நைட்டு என் வீட்டில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் சரி ஓகே காலையில் நாங்கள்லாம் ஆஃபீஸ் கிளம்புறப்ப அவளும் ஆஃபீஸ் தானே போவா. திடீர்னு அதை பார்த்துட்டு அவன் எங்கே போகிறான்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை மார்க்கெட் போக போகிறா, அதுவும் ஆட்டோலேயே போய்ப்பான்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். இன்ன வரைக்கும் அவர் அவளை மார்க்கெட் கூட்டிகிட்டு போயிட்டு வரணுங்கிற பிளானில் அவள் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்திருப்பார். அதான் நீங்கள் ஃபோன் பண்ணி அவர் எடுக்கலன்னு நினைக்கிறேன்.
அவன் அப்படிதான் ப்ரோ, சிங்கிள்னு சொல்லிட்டு இல்லாத வேலைலாம் பண்ணிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருப்பான்.
எனக்கு வந்த புதுசில் அந்த டவுட் இருந்தது ப்ரோ. ரியா விஷயத்தில் கன்ஃபார்மே பண்ணிட்டேன், இனிமேல் சிங்கிள்னு சொல்லிட்டான், வாயிலே போடுறேன்.
ப்ரோ அப்புறம் கார் பார்க் பண்ணும்போது தான் நம்ம மெடிக்கல் அண்ணா இருக்கார்ல, அவர் சொன்னார் ரெண்டு நாள் முன்னாடி பசங்க வந்து பிரச்சனை பண்ணாங்களாமே.
ஆமாம் ப்ரோ, என் மேலே தான் தப்பு. வந்தவன் ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப ஒயிட் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போய் ட்ரையல் பார்த்தானா, அதெல்லாம் பார்க்க போகக்கூடாதுன்னு சொன்னேன். அவன் பாட்டு என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டான். நானும் பதிலுக்கு பேசவும் ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டான்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
இல்லை இல்லை, வந்தவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். அவர்கிட்ட விஷயத்த சொன்னோன்னே அவனை அடித்தா அனுப்பிட்டாரு.
ஓ பார்த்து ப்ரோ, கஸ்டமராக வரவங்க ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம தான் பார்த்து பக்குவமாக அவங்களுக்கு சொல்லணும்.
ஆ, இதுக்கப்புறமேட்டு பார்த்து கரெக்டாக இருந்துக்கிறேன். Sorry bro.
அட என்ன ப்ரோ, இதுக்கெலாம் போயிட்டு விடுங்க. சரி ப்ரோ, நான் போய் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்க்குறேன்.
ஆ,
கனகா, அந்த அக்கௌண்ட்ஸ் நோட் எடுமா? ஆ ஆ ஓகே.
அண்ணா ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன். ஹே, இப்போ எதுக்கு அண்ணா கிட்ட உண்மையே சொல்லாம பொய் சொன்ன?
எனக்கு திரும்பி திரும்பி அதை பற்றி பேச இஷ்டம் இல்லை, அதான்.
நீ சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சா அண்ணா உன்னை தப்பா நினைக்க மாட்டாரா?
அதெல்லாம் தப்பாக நினச்சிக்க மாட்டார். அப்போதைக்கு நான் ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சுக்கிறேன்.
சரி, ஒருவேளை அந்த பையன் திரும்பி வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணா நானே அண்ணா கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்.
அதெல்லாம் வரமாட்டான், வந்தால் பார்த்துக்கலாம் போ.
ம் சரி, கயலுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஏதோ அவசர அவசரமாக கிளம்புனியே, இப்போ எல்லாம் ஓகேவா?
ம் ம் இப்போ எல்லாம் ஓகே தான்.
வேணும்னா சொல்லு, ஒரு ரெண்டு நாள் உங்கள் வீட்டுக்கு வந்து ஸ்டே பண்ணி அவங்கள பார்த்துக்கிறேன். உனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல.
அம்மா தாயே, அடுத்து நீயா?
ஆ
ஆல்ரெடி ஒருத்தி அவள் ஃப்ரெண்டுங்கிற பேரில் வீட்டில் வந்து உக்காந்துட்டு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கா. அவள் எப்போ என் வீட்டுக்குள்ளே வந்தாலோ அப்போலேருந்து தான் நானும் கையிலும் பிரிகிற அளவுக்குலாம் சண்டை போட்டுக்கிட்டேன் தெரியுமா? அவளை மொதல் வீட்டை விட்டு அனுப்பணும்.
ஹே, நான் ஒன்றும் உங்களை பிரிக்கணுன்ற எண்ணத்துலலாம் சொல்லலை. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, அதான் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் கேட்டேன்.
சரி சரி, நீ அவளை டென்ஷன் ஆகிறா, நான் அவளை தான் அப்படி சொன்னேன். சும்மா உன்னை காண்டேத்துறதுக்காகவும் அப்படி சொன்னேன். கண்டிப்பாக உன்னை உன்னை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் அந்த பொண்ணை நான் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நான் சொல்கிறேன்னே.
நீ பேசுறதெல்லாம் பார்த்தா கயல் என்னை மீட் பண்ண விடாமலே பண்ணிடுவ போல இருக்கே. ரொம்ப பதுக்கி பதுக்கி வச்சுக்கிற.
நீ சொல்கிற மாதிரிலாம் எந்த எண்ணமும் கிடையாது. ரீசெண்டாக அவளை எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் இல்லை.
அப்போ தான் போனோம், இப்போ எங்கேயுமே போகிறதில்ல. அதனால தான். வேணும்னா இதோ இப்போ அடுத்து ஆயுத பூஜை தீபாவளிலாம் வரும்ல, அப்போ கூட்டிகிட்டு வரேன், பாரு பேசு.
சரிப்பா.
ஏய், இந்த பாப்பா விட்டு பேசுகிறதெல்லாம் அவன் முன்னாடி பேசிடாத.
ம் ஆ
ஒரு வாட்டி நீ இப்படி பேசணும்னு சொன்னதுக்கே அவள் அவ்வளோ காண்டாயிட்டா. ம், பாமாட்டா அவன் முன்னாடி வேணாம்.
ஓ அப்படியாப்பா.
ஏய், இப்போ தானே சொன்ன பேசாதன்னு.
நீ அவங்க இருக்கும்போது தானப்பா சொல்ல வேணான்னு சொன்னப்பா, இப்போதான் அவங்க இல்லையேப்பா. ம்
ம் ம் திமிருடி உனக்கு.
ஆமாப்பா, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு திமிரா தான் தெரியும்ப்பா.
ப்ரோ, கனகா இங்கே சும்மா தான் நிற்கிறான், அவளை கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
ஆ
கனகா, அந்த பில் எடுத்துகிட்டு வாமா.
தோ வரேன்னா மாட்டியா விடுற. சரிப்பா, பாய்ப்பா.
போ. சொல்லுங்க ப்ரோ.
ரேவதி ட்வின்ஸா?
ஏன் ப்ரோ?
இல்லை ப்ரோ, நீங்களாம் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் அவங்க மார்க்கெட் தனியாக போங்களேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகலான்னு நான் கீழே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ,
திடீர்னு பார்த்தா அவங்க செம்ம மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஆட்டோவில் போகிறாங்க. நானும் மார்க்கெட்டுக்கு எதுக்கு இவ்வளோ மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு பின்னாடியே போனேன். அவங்க ஆட்டோலேருந்து இறங்கி ஒரு பப்புக்குள்ளே போயிட்டாங்க.
பப்புக்கா?
ஆமாம் ப்ரோ.
நீங்கள் கீழெல்லாம் வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் பப்புக்குள்ளே போயிட்டு அவள் என்ன பண்ணிட்டு மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. முடிஞ்சா வீடியோ கூட எடுத்து வைங்க ப்ரோ, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ப்ரோ நான் ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டேன் ப்ரோ.
போயிட்டு வந்துட்டிங்களா? என்னாச்சு ப்ரோ? எனக்கு லொக்கேஷன் மட்டும் அனுப்புங்க, நான் உடனே வந்துடுறேன். நம்ம உள்ளே போகலாம்.
சரி ஓகே ப்ரோ, நான் உங்களுக்கு உடனே லொக்கேஷன் அனுப்புகிறேன்.
ஆண்டவா, இந்த வாட்டி மட்டும் எப்படி மிஸ் ஆகாமல் அவன் மாட்டிக்கணும். ப்ரோ, ஏதோ பப்பில் இருக்கான்னு சொல்லி லொக்கேஷன் அனுப்புறேன்னு சொன்னீங்க. நான் கூட ஏதோ சிட்டிக்குள்ளே இருக்குன்னு பார்த்தா இவ்வளோ அவுட்டரில் இருக்குது.
எனக்கு என்ன ப்ரோ தெரியும், ஆட்டோ ஃபாலோ பண்ணிட்டே வந்தேன், இங்கே தான் வந்து நின்னாங்க. அந்த பப்பு தான்.
இது பப்பா? அவ்வளோ தானே இருக்கா?
ஆமாம் ப்ரோ, நான் பார்த்தேன்.
வாங்க.
ப்ரோ முதல்ல ரேவதி யாருன்னு உண்மையாக சொல்லுங்கள்.
அவ என் வீட்டு வேலைக்காரியெல்லாம் கிடையாது,
வேலைக்காரி இல்லையா? அப்புறம்
கயலோட ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணு.
சும்மா உங்களை கலாய்க்கலாமங்கிறதுக்காக தான் வீட்டு வேலைக்காரன்னு சொல்லி வச்சுருந்தேன். நீங்களும் நாங்கள் வந்த புதுசுலலாம் சிங்கிள் தான் கெத்து, கமிட் எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை கலாய்ப்புங்கிறதுக்காக நான் சொன்னால் நீங்கள் இவ்வளோ சீரியஸாக எடுத்துகிட்டு அவ பின்னாடியே வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. ஆனால் அந்த பொண்ணு பப்பு வர அளவுக்குலாம் எங்களுக்கு தெரியாது ப்ரோ. அவ ஊர் கோயம்புத்தூர், அப்பா கிடையாது, அவள் தான் ஃபேமிலியே பார்த்துக்கிறா. நான் என் ஃப்ரெண்ட்ஸோட பெங்களூரில் இருக்கிறப்ப அவங்க எங்கெங்கேயோ போகிறதுக்கெலாம் கூப்பிடுவாங்க. நான் வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், எனக்கு எங்கே போகிறதும் பிடிக்காது. இந்த மாதிரி தான் அவள் எங்ககிட்ட சொல்லி அவள் எங்கள் கூட வீட்லேயே இருக்கா. ஒரே ஒரு வாட்டி தான் அவள், அதுவும் நான் வீட்டில் தான் இந்த மாதிரிலாம் மாடர்னாக இருப்பேன்னு சொல்லி தான் என்கிட்ட பேசினான். ஆனால் பப்பு போவாங்கிற அளவுக்குலாம் எனக்கும் தெரியாது, கையிலுக்கு இதை பற்றி சுத்தமாக தெரியாது. நீங்கள் கூட பார்த்தீங்களா, இன்னைக்கு காலைல அவள் ஆஃபீஸ் போகிற மாதிரி தானே கிளம்பி நின்னா. சரி உங்களுக்கு தெரிய வேணாமேங்கிறதுக்காக தான் மார்க்கெட் போகிறாங்கிற மாதிரிலாம் நான் உங்ககிட்ட சொன்னேன். ஏன்னா எப்போவும் நானும் கையில் வண்டியில் போயிடுவான், அவன் ஆட்டோவில் போயிடுவான். ஆனால் இன்னைக்கு இங்கே வந்திருக்கானா ஏதோ இருக்குது. சரி வாங்க சீக்கிரம் போகலாம்.
அட போங்க ப்ரோ, நான் என்ன நல்லா பிளான் போட்டு வச்சிருந்தேன் தெரியுங்களா?
சரி விடுங்க ப்ரோ, அது ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு. ஆனால் எனக்கு அவளை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சே ஆகணும். இதை விட எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்காது ப்ரோ. சீக்கிரம் வாங்க.
ம்,
எங்கே ப்ரோ உட்காந்துருந்தா?
இங்கே தான் ப்ரோ உக்காந்துருந்தா, எங்கே போனான்னு தெரியலையே.
இவனை டேய், உன்னை தான் இங்கே வரக்கூடாதுன்னு சொன்னல.
பிரதர், அவர் என் ஃப்ரெண்டு தான், நான் தான் அவரை அனுப்புனேன்.
ம்,
எனக்கு தெரிஞ்சவங்க இங்கே தான் எங்கேயோ உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்காக தான் நான் அனுப்பிச்சேன்.
யாரு
அவங்க பேர் ரியா.
அவன்? ஏதோ ரேவதின்னு சொன்னா.
அப்போ பேரும் பொய்யா?
இருங்க ப்ரோ, அவங்க பேர் ரியா தான். அவன் பேரை மாற்றி சொல்லிட்டான். அவன் எனக்கு தெரிஞ்சவங்க தான், என் லவரோட ஃப்ரெண்டு.
அவன் ஏதோ வேலைக்காரின்னு சொன்னான், அதனால தான் உள்ளே விடலை. அவன் வரும்போது இங்க இருந்தவங்களாம் கிளம்பிட்டாங்க, இப்போ இருக்கவங்களாம் புதுசாக வந்தவங்க. உனக்காக வேணா நான் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரேன். அது வரைக்கும் இங்கே இருக்கணும், உள்ளே வரக்கூடாது.
ம், இருக்காங்களா?
தம்பி, நீ சொன்ன பேரில் யாருமே இங்கே இல்லை.
நான் வேணா போய் பார்க்கலாமா?
அப்படின்லாம் உள்ளே விட முடியாது. லேடிஸை பார்த்துக்க வேண்டியது என்னோட வேலை. நீ பார்க்கணுன்னா வெளியே நில்லு, வருவாங்க, பார்த்துக்கோ. இப்போ கிளம்பு.
பிரதர், நான் ஒரே வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
தம்பி, நான் அமைதியாக சொல்லும் போதே போயிரு, போ.
ஹலோ, அவங்க போயிட்டாங்க.
அங்கே என்னாச்சு? ஓ
நீ கார்லேயே வெயிட் பண்ணு, நான் வரேன்.
ம் ஓகே.
ஆ ஆள் அனுப்பிச்சிருங்க. நான் இல்லைனாலுமே கடையில் ஆள் இருப்பாங்க. இருங்க கூப்பிட்றேன். ப்ரோ என்னாச்சு? ஏதோ எமர்ஜென்சின்னு போனீங்கன்னு கனகா சொன்னா.
சந்துரு கால் பண்ணியிருந்தான் ப்ரோ, அதான் போயிருந்தேன்.
என்னாச்சு? ரியா கூட பின்னாடியே போய் மார்க்கெட்டில் மாட்டிக்கிட்டானா?
இல்லை ப்ரோ, ரியா தான் சந்துருக்கிட்ட மாட்டிக்கிட்டா.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
ரியாவை பப்பில் சந்துரு பார்த்துருக்கான், அதான் எனக்கு கால் பண்ணியிருந்தான்.
பப்பா? அவ ஏதோ ஊர்லேருந்து வந்த பொண்ணுன்னு சொன்னீங்க.
அப்படிதான் ப்ரோ, இவ்வளோ நாள் எங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தா. ஆனால் இவன் பப்பில் பார்க்குறப்ப செம்ம மாடர்னாக இருந்தாலாம். அதான் எனக்கு ஒன்றுமே புரியல.
அப்போது சந்துரு ஏதாச்சும் ஃபோட்டோ வீடியோ அதெல்லாம் எடுத்தானா?
இல்லை ப்ரோ, நான் வேற இவன்ட்ட அவளை வீட்டு வேலைக்காரெல்லாம் சொல்லியிருந்தேன்ல, உள்ளே போய் பவுன்ஸுக்கிட்டே அதே சொல்லியிருக்கான். அதை கேட்ட பவுன்சரு பொண்ணுங்களை தான் எதை பார்க்க உள்ளே வந்திருக்கான்ட்டு வெளில அனுப்பிட்டான். நான் போனதுக்கப்புறமேட்டு விஷயத்தெல்லாம் சொன்னேன். அப்பயும் உள்ளே இல்லை. அவரே உள்ளே போய் செக் பண்ணும்போது அவள் ஆள் இல்லை, எஸ் ஆயிட்டா.
ப்ரோ நீங்களாச்சும் கையில் கால் பண்ணிவிட்டு ரியா அங்கே இருக்காளான்னு செக் பண்ணிருக்கலாம்ல.
இல்லை ப்ரோ, எப்படி விஷயம் தெரிஞ்சவ நான் போகிறதுக்கு முன்னாடி அவள் ஆஃபீஸ்க்கே போயிருப்பா.
ம்
வழக்கம் போல் நான் தான் கையில்ட்ட ஏதாவது ஒன்று சொல்லி மொக்கம் வாங்கணும்.
ப்ரோ இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணாதீங்க. இவ்வளோ நாள் ரியா தான் பண்ணுறான்னு டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போது கன்ஃபார்மே ஆயிடுச்சு. அவளை யாரோ எதுக்காகவோ ஏதோ ஒரு பிளானுக்காக தான் உங்கள் வீட்டில் தங்க வச்சுருக்காங்க. இன்றைக்கி நைட்டு ரியாவும் கையிலும் வந்தோடனே சந்துருவும் கூப்பிடுங்க. இப்போ நம்ம கையில் ஆதாரமும் இருக்குது. அவகிட்ட பேசி முதல்ல அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க.
ம்
ப்ரோ ரொம்பலாம் யோசிக்காதீங்க. ரியாவோட கதை ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. அதை சீக்கிரம் முடிச்சு விடுங்க. இல்லைனா உங்களுக்கு தான் ஆபத்து.
முடிக்கிறேன் ப்ரோ.
ப்ரோ அப்புறம் தீபாவளி வருதுல, கொஞ்சம் சிசிடிவிலாம் எக்ஸ்ட்ரா போட ஆள் வர சொல்லியிருக்கேன். நான் வெளியே போகிறேன், வர லேட் ஆகும். கொஞ்சம் கையோடு இருந்து பார்த்துக்கோங்க.
ஆ நான் பார்த்துக்கிறேன் ப்ரோ, நீங்கள் போங்க.
ஆ okay bro.
வந்துட்டியா? என்ன எதுக்குடா ஆட்டோல வர சொன்னேன்? ஆ, ஓனர் எதுவும் ஊர்லேருந்து வந்ததுனால வேலை அதிகமாயிடுச்சா?
வேலையும் அதிகமாக தான் இருந்தது இன்னைக்கு.
ம்,
ஆனால் நான் ஒன்று உன்கிட்ட சொல்லுவேன், பயப்படாத.
என்னாச்சு?
காலையில் ரியா பப்புக்கு போனதை சந்துரு பார்த்துருக்காரு.
ரியா பப்புக்கு போனாளா?
ம்.
எப்போ?
ஃபஸ்ட்டு நீ சொல்லு, இன்னைக்கு ரியா ஆஃபீஸ் வரல தானே?
ஆமா.
அப்போ யோசிக்காமல் எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியதான். காலைல நம்ம ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புனாமா?
ஆ
கூட்டுட்டு போயிட்டு வந்துட வேண்டியதான். இது பப்பாச்சு. நான் தான் சொல்கிறேன்ல, அது ரேவதி தான்.
ஏய், உடச்சி போட்டுருவேன், போடா.
ஆ அண்ணா, நீங்க ரியா பப்புக்கு தான் போறாளான்னு பின்னாடி போய் பாத்தீங்களா?
ஆ பார்த்தேன்.
அவ உங்களை பார்த்தாளா?
நானும் அவளை பார்த்தேன், அவளும் என்னை பார்த்தா.
அப்போ நீங்க அவகிட்ட பேசுனீங்களா?
அதுக்குள்ளே பவுன்சர் என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாரு.
ஜஸ்ட்டு மிஸ்ஸு, தப்பிச்சிட்டா. இவர் கால் பண்ணால் நானும் அதே பப்புக்கு போனேன். ஆனால் அதுக்குள்ளே வாங்கியிருந்து எஸ் ஆகிட்டா. கயல், இவ்வளோ நாளாக நான் உன்கிட்ட சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். எனக்கு அவன் மேலே ஆரம்பத்துலேருந்தே ஒரு டவுட் இருந்துச்சு. அவள் எப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலோ அப்பையிலேருந்து தான் நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே நம்ம எதிர்பார்க்காத சண்டையெல்லாம் வந்துச்சு. அந்த ஒவ்வொரு சண்டையுமே நம்ம பெரிய அளவுக்குலாம் போகிற மாதிரி இருந்துச்சு. அது எல்லாத்தையும் இவ தான் பிளான் பண்ணியிருப்பாளோன்னு எனக்கு டவுட் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி கிளியர் ஆயிடுச்சு. ஆனால் யார் இதெல்லாம் அவளை பண்ண வச்சுருப்பான்னு தான் தெரில. அவள் நம்மக்கிட்ட சொன்னதுக்கும் அவள் நடந்துக்கிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது. நம்மக்கிட்ட ஏதோ பெங்களூரில் ஒரு வருஷம் வேலை பார்த்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தால, அதுதான் அவள் சொன்ன ஃபஸ்ட்டு போயே.
ம்.
அவள் பெங்களூரில் தான் இருந்திருக்காளே, கோயம்புத்தூர்னு சொல்லி நம்மளை ஏமாற்றிட்டு இருந்திருக்கா. அவள் ஏன் ஒன்றுமே இல்லாத மாதிரி ஓ ஆஃபீஸ்க்கு வரணும், ஓ மூலியமாக இந்த வீட்டுக்கு வரணும், ஏன் இதெல்லாம் பண்ணணும்? அவளை யார் பண்ண வச்சிருப்பா? இது எல்லாத்துக்குமே ஆன்சர் எனக்கு இன்றைக்கி தெரிஞ்சே ஆகணும். இன்றைக்கி வருவாள்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவள் ஃபோனை வாங்கி அப்படி யார்கிட்ட பேசுகிறா, அப்படி உண்மையிலுமே அவங்க அம்மாட்ட தான் பேசுகிறேன்னா அவங்க அம்மாட்ட நான் பேசுகிறேன், வரட்டும். ஏய், நான் எவ்வளோ சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், சிரிக்கிறா?
ஐயோ குரு, ரியா வரமாட்டா.
வரமாட்டாளா?
ம்.
ஏன்?
அண்ணா, ரியாவை நீங்கள் எத்தனை மணிக்கு பார்த்தீங்க?
ஒரு டென் தேர்ட்டி இருக்கும்.
அதே டென் தேர்ட்டிக்கு தான் அவள் என்கிட்ட கால் பண்ணி பேசினா.
என்னன்னு?
ஹலோ கயல், அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னு இப்போ தான் ஊர்லேருந்து ஃபோன் வந்துச்சு. நான் ஆஃபீஸ் வந்துட்டு இருந்தேன், அதே ஆட்டோலேயே ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். என் ட்ரெஸ்ஸு திங்ஸ் எல்லாம் கூட அங்கே தான் இருக்குது. அம்மாவுக்கு உடம்பு சரியானாதான் திரும்ப வருவேன். வராமல் கூட போகலாம். ஆனால் ஒன்று, உங்கள் மேரேஜுக்கு என்னை கண்டிப்பாக இன்வைட் பண்ணும். நான் வருவேன். குருவை பார்த்துக்கோங்க. நான் வச்சிடுறேன்.
அவள் பேக்கு ட்ரெஸ்லாம் இருக்கா, செக் பண்ணியா?
நான் பார்த்தேன்டா, எல்லாம் இங்கே தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லடா, நம்ம கல்யாணத்துக்கு மறக்காம சொல்லுங்க, நான் கண்டிப்பா வருவேன்னா. அப்படி இருக்கும்போது அவ என்ன நம்மளை பிரிக்கணும்னு யோசிக்க போறா?
இல்லடி ப்ரோ, நீங்கள் அவ்வளோதானே பார்த்தீங்க?
ரியா மாதிரி தான் ப்ரோ இருந்துச்சு.
மாதிரியா?
மாதிரியா? பாத்தியா, மாதிரி இருக்கான். அவரே டவுட்ல தான் சொல்றாரு.
ப்ரோ நீங்கள் பார்த்தது ரியா தானே ப்ரோ?
ரியா மாதிரி தான் ப்ரோ இருந்துச்சு.
ப்ரோ என்ன ப்ரோ?
சரி விடுங்க, எப்படியும் ரியா திரும்பி வருவாங்களா, அவங்ககிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போது கயல் மட்டும் தானே, நீங்களே பார்த்துக்கோங்க. நான் அப்படியே ரூமுக்கு போகிறேன். பேக் கூட அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன்.
ப்ரோ இங்கே வாங்க ப்ரோ. ப்ரோ
Bye bro.
இங்க பாருடா, நீ ரியாவை வச்சு அவரை ஓட்டினல்ல, விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் அவர் ஒன்றை ஓட்டியிருக்காரு. இது தெரியாம நீயும் போய் அலைஞ்சிருக்க. இங்க பாரு, நீ மொத போய் ரெஃப்ரெஷ் ஆகு, சரியா? குரு இங்க வா. என்னடா இன்னும் அவளை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கியா? நான் தான் சொன்னேன்ல, சந்துரு அண்ணா உன்னை வெறுப்பேத்ததுக்காக தான் எங்கேயோ ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிறவள பப்ல பார்த்தேன்னு உன்னை ஊர் முழுக்க சுத்த விட்டுருக்காரு. அதுவும் இல்லாம அவ பேசுறதை வச்செல்லாம் பார்த்தா அவ இதுக்கப்புறம்லாம் வரமாட்டாடா.
இல்லடி, எனக்கு ஏதோ அப்படி தோணலை. கண்டிப்பாக வருவா.
நீ தானே சொன்ன ரொம்ப நாளா நம்ம தனியாவே இருக்க முடியல, யாராவது ஒருத்தவங்க இருக்காங்கன்னு. இப்பதான் அவ இல்லைல்ல, அப்புறம் என்ன? இங்க பாரு, இன்னைக்கு நம்ம நைட்டு டைட்டா கட்டி பிடிச்சிட்டு தூங்கலாம். ம்,
ம்.
அப்புறம் என்ன, வா.
யாருடா? சந்துரு அண்ணாவா?
இல்லை, அந்த பற்றராஜுன்னு ஒரு அண்ணன் சொன்னேன்ல,
அவர் எதுக்குடா இந்நேரத்துக்கு கால் பண்றாரு?
தெரியல. ஹலோ,
குரு, எங்கப்பா இருக்க?
சொல்லுங்கண்ணா. ஆ, வீட்டில் தானா?
உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமா?
என்னாச்சுண்ணா?
ஒன்றும் இல்லைப்பா, அந்த புள்ள நினப்பாவே இருக்குன்னு நம்ம ஏரியாவில் இருக்க ஒயின் ஷாப்பில் லைட்டாக சரக்கு போட வந்தேன்.
ஏய் என்னாச்சு? ம்
லைட்டாக தான்ப்பா போட வந்தேன். அது ஒரு மாதிரியாக அதிகமாகிடுச்சு. வரும்போது வண்டியில் வேறு வந்துட்டேனா, இப்போ திருப்பி வண்டி எடுத்துகிட்டுலாம் போக முடியாதுப்பா. இந்த நேரத்தில் போலீஸ்காரங்கிட்ட மாட்டினா அது வேறு பஞ்சாயத்து. நீ வேணா இங்கே கொஞ்சம் வந்து என்னை வீட்டாண்ட வரை விட முடியுமா? உனக்கு வேணான்னா வேணாம்ப்பா, ஃப்ரீயாக விடு, நான் வேறு எதுனா பார்த்துக்கிறேன்.
சரி வரேண்ணா. எந்த ஒயின் ஷாப்பு?
ஏய் என்ன?
இரு இரு.
ஏய் தம்மர்றா.
நம்ம ஏரியா லூசு போயிடுறான். நம்ம ஏரியா வண்டை இருக்குல்ல, அந்த ஒயின் ஷாப் தான்ப்பா.
சரிண்ணா, நான் வந்துடுறேன் வந்துடுறேன் கண்டிப்பாக வருவேன்.
ஆ வா. ஏய், இங்கே ஒருத்தன் வருவான், நான் கையை காட்டுறேன், அவனை மட்டும் பிசுறு இல்லாமல் தூக்கிடுங்க. அண்ணா, செஞ்சது நாம தானே, எவனுக்கும் தெரியக்கூடாது. ஆ
டேய், இவனை ஒருத்தனை போகிறதுக்கு தான் எங்க எல்லாத்தையும் வர சொன்னியா? ஒருத்தன் நீயே போட வேண்டியதானடா.
ஏய், என்ன அவனுக்கு ஆல்ரெடி தெரியும்டா. ஒரு வேளை இந்த ஸ்கெட்சு மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட அடுத்த இடம் அவனை நான் கூப்பிடணும். அதுக்கு நான் அவன் கண்ணில் படாமல் இருக்கணும், புரியுதா?
ம்
டேய் என்னடா ஒயின் ஷாப்பு வரேங்கிற, எங்க போற?
இல்லடி, நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, இந்த பற்றராஜ்னு ஒரு அண்ணா, அந்த அண்ணா பக்கத்தில் இருக்க ஒயின் ஷாப்பில் தான் இருக்கார் போல். அவர் நிறையா குடிச்சிருக்காராம். அதான் வண்டியில் ரிட்டர்ன் போனால் போலீஸ்ட்டு எதுவும் மாட்டி போகிறோங்கிறதுக்காக அவரை வீட்டில் ட்ராப் பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. போயிட்டு வந்துட்டுமா?
டேய் அதுக்கு அவர் ஆட்டோல போக சொல்லு.
இதோ இந்த ஃபோட்டோவில் இருக்கானே இவன் தான், நல்லா பார்த்துக்கோங்கடா, மிஸ் ஆயிடக்கூடாது.
டேய், இவன் ஒருத்தனை போடுறதுக்கு நான் போதாதா?
ஏய், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், சொல்கிறது மட்டும் செய்.
டேய் எவ்வளோ நேரம்டா சும்மா உட்கார வைப்ப? ஒரு கட்டிங் வாங்கி குடுறா.
ஏய், முத வந்த வேலையை பார்ப்போம், அதுக்கப்புறம் நீங்கள் கேட்ட எல்லாம் வாங்கி தரேன், சரியா? கொஞ்சம் நேரம் அமைதியாரு.
அது சரி, ஆளை பம்புழுத்து போடணுமா இல்லை வந்தோடனே இறங்கிடவா?
ஆ, வம்புழுத்து தான் தட்டணும். ஆனால் தட்டுறது நாம தானே, தெரியாத அளவுக்கு தட்டணும்டா, மிஸ் ஆயிடக்கூடாது.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்னதுக்கு ஆட்டோ எடுத்துன்னு சொன்னேன்? நான் வண்டியிலே வந்திருப்பேன்ல.
ஏய், அவனை தட்டிட்டோம்னா தூக்கி போட்டு போக வண்டி வேணாம், அதனால தான் உன்னை வர சொன்னேன்.
ம் ம்
டேய், நீ அவனுக்கு சரக்கு வாங்கி கொடுத்து வண்டியில் ஏறுறா, போடா.
ம்.
சரி, அப்போ நான் அங்கே நிற்கிறேன்.
ம் டேய் கவனம் பாத்துரா.
ஆ ஆ.
டேய், நீ என் கூட ஏறு.
இல்லடி, அவர் ரொம்ப குடிச்சிருக்கார் போல. அவர் பேசும்போதே தெரியுது. இந்த நிலைமையில அவரால் வெளில தனியாக போய் ஒரு ஆட்டோலாம் பிடிச்சி போக முடியாதுடி. நான் போய்
குரு என்ன பேசுற? அவர் யாருன்னே தெரியாது. இந்நேரத்துக்கு போயிட்டு அவரை ட்ராப் பண்ண போறேன்னு சொல்ற?
ஏய், அவர் அந்த பற்றராஜ் உனக்கு ஞாபகம் இல்லையா? பீச்சில் பார்த்தோம், ட்ரெஸ் ஷாப்பில் வந்து அப்புறம் எனக்கு தோஸ்த் ஆகிட்டார்ல அந்த அண்ணாடி. இங்கே பார், அன்னைக்கு என் வண்டி சரியில்லாதப்ப அவர் தான் வந்து சரி பண்ணி கொடுத்தாரு. நான் காசு கொடுக்குறேன்னு சொல்கிறப்ப கூட வேணான்னு சொன்னார்டி. ரொம்ப நல்ல கேரக்டர் டி.
டேய் எனக்கு புரியுதுடா, இருந்தாலும் வேணாம் குரு.
இல்லடி, நமக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோயேன், இந்த மாதிரி ஒரு நாலு பேர் வேணும்டி. பின்னாடி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா வந்து நிற்பார் தெரியுமா நமக்காக.
சரி நீ போயிட்டு வா, நான் முழிச்சிருக்கேன்.
ம், அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் வெளில லாக் பண்ணிட்டு போகிறேன், நீ பாட்டு படுத்து தூங்கு சரியா?
வேணாம் குரு, நீ போயிட்டு வா, நான் வெயிட் பண்றேன்.
சரி ஓகே.
ஏய் என்ன
ஒன்றும் இல்லை, பெட்ஷீட் மாட்டிக்கிச்சு.
குரு தடுக்குது பாரு, நீ எங்கேயும் போதவள வீட்லயே இரு.
ஏய், கீழே பெட்ஷீட் சுற்றி இருக்கு, அதை நான் கவனிக்காமல் நான் பாட்டு எந்திரிச்சிட்டேன். இதெல்லாமா நீ நம்புவ?
ஏ குரு வேணாம் குரு, ப்ளீஸ் குரு.
அமைதியாக படு. ஏய், சின்ன குழந்தைங்க மாதிரி பண்ணாத, அமைதியாக படுத்துக்கோ, நான் வந்துடுறேன்.
டேய் வந்துட்டான் பாரு.
ம் டேய் இவன் தான். டேய் வந்துட்டான்டா.